நமஸ்காரம். இன்னியோட ப்ராவர்ப், சம் சம்பாதிப்பது வாழ்க்கை இல்லை, சம்பாதித்த காசில் சந்தோஷமாக இருப்பது தான் வாழ்க்கை. பியூட்டிஃபுல். நான் இந்த ப்ராவர்ப் எழுதினவருக்கு ஒரு பெரிய நமஸ்காரம். ஏன்னா ரொம்ப அனுபவங்கள் தான் வார்த்தைகளாக மாறி இருக்கு. கண்டிப்பாக ரொம்ப அனுபவப்பட்டு எழுதியிருக்கார். கண்டிப்பாக நம்ம ரசிக்க பிறந்திருக்கோங்க, அனுபவிக்க பிறந்திருக்கோம். ஃபஸ்ட்டு அதை எல்லாரும் மனசில் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நம்ம அனுபவிக்கணும். கடவுள் நமக்கு அதுதான் நமக்கு நம்மளை படைச்சிருக்கார். படைச்சதும் இல்லாமல் நம்மள நம்ம பிறக்கும் போதே நமக்கு எல்லா ஆக்சசரிஸும் கொடுத்துருக்கா. அந்த ஆக்சசரிஸ் ஒன்று ஒன்றுத்தையும் நம்ம அழகாக எங்கெங்கே எங்கெங்கே பிரயோகம் பண்ணணும்னு தெரிஞ்சு நம்ம பண்ணினோம்னா நம்மளை மாதிரி ஒரு சந்தோஷக்காரா, பணக்காரா, கோட்டீஸ்வரர் யாரும் கிடையாதுங்க. ஃபஸ்ட்டு அதை அதை சந்தோஷம் அப்படிங்கிறது மெயினாக இருக்கணுங்க. சந்தோஷம் இல்லைன்னா அப்போ நீங்கள் அர்த்தமே இல்லாத வாழ்க்கையை நீங்கள் வாழறேன்னு அர்த்தம். பத்து ரூபா சம்பாதிச்சாலும் அந்த பத்து ரூபா சம்பாதிச்ச சம்பாதிச்சா கூட அது திருப்தியோடு நீங்கள் சம்பாதிச்சேள் அப்படின்னா அந்த பணம் தங்கும். நீங்கள் சந்தோஷமே இல்லாமல் திருப்தியே இல்லாமல் நீங்கள் ச எத்தனை கோடி இப்போ லேக்ஸ் அண்ட் லேக்ஸ் நீங்கள் சம்பாதிச்சாலும் no use, no use. You are wasting your time, you are wasting your energy. அதுதாங்க நிறைய பேர் அதை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறா. ஏதோ ஒரு குருட்டா போக்கில் இருக்கா, ஒரு ஃபோக்கஸே கிடையாது. ந நிறைய பேர் நான் என்ன சொல்கிறேன், இதுலேயும் இந்த பத்து ரூபா சம்பாதியத்துலேயும் நிறைய பேர் தானம் தர்மம்லாம் பண்ணுவா. ஏன் தெரியுமா? அப்போ பண்ண பண்ண நான் நிறைய சொல்லியிருக்கேன், லா ஆஃப் யூனிவர்ஸ் எப்படி தெரியுமா? As much as you give, as much as you get back. அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டுங்க. நீங்கள் அந்த பத்து ரூபாயில் ரெண்டு ரூபா வந்து தான தர்மத்துக்கு வச்சுப்பாவா. டூ ருபீஸ் டூ ருபீஸ் வந்து யாருக்கோ ஒருத்தருக்கு ஏதோ ஒன்று சாக்லேட் வாங்கி கொடுக்கறது சம்திங். அந்த டூ ருபீஸ்க்கு என்ன வருமோ அதை அவள் வாங்கி கொடுப்பா. பட் அந்த டென் ருபீஸில் அவள் டூ ருபீஸ் கொடுக்கறது ஒரு பிக் அமௌண்ட் இல்லையா? அது ஒரு பெரிய தாட். அந்த அந்த ஒரு எண்ணத்துக்கு நமக்கு நமஸ்காரம் பண்ணணும். ஸோ அப்போது அந்த டூ ருபீஸ் கொடுக்கும்போது என்ன ஆகும், அடுத்த வாட்டி அவளுக்கு அது பதினஞ்சு ரூபாயாக மாறும். அப்போது அந்த பதினஞ்சு ரூபாயில் திருப்பி they are giving four ருபீஸ்னு வச்சுக்கோங்க. அந்த திருப்பி நெக்ஸ்ட் டைம் அவளுக்கு வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் அப்படின்னு ஜாஸ்தியாயினே இருக்கும். As much as you give, as much as you get back. பியூட்டிஃபுல்ங்க. எல்லாமே லா ஆஃப் யூனிவர்ஸை நீங்கள் நல்லா புரிஞ்சுட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ அருமையாக இருக்கலாங்க. Go with the group. நீங்கள் நம்ம நம்ம செடி வைக்கிறோம், நிஜமாக நான் டெய்லி அனுபவிக்கிறேங்க. டெய்லி நான் அந்த வார்த்தையை நான் சொல்லவும் செய்கிறேன் கடவுள்கிட்ட. நான் தண்ணி விடுறேன், எல்லாம் பண்ணுறேன். ஓகே, அப்போது செடி வந்து இன்றைக்கி வந்து ஒரு ரேண்டமாக ஒரு டென் ஃப்ளவர்ஸ் வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். டென் ஃப்ளவர்ஸ் வந்தது, அப்படியே நான் கொண்டு போய் சுவாமி கிட்ட போய் வைக்கிறேன். ஓகே, அப்போது அந்த சுவாமி கிட்ட வைக்கும்போது இன்றைக்கி எனக்கு பத்து பத்து பூ காமிச்ச ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லி அந் பத்து பூவில் நீ ரொம்ப அழகாக இருக்க அப்படின்னு நீ சொன்னான்னு வச்சுக்கோங்க. நாளைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃப்ளவர்ஸ் வந்துருக்குங்க.
டுவெண்ட்டி ஃப்ளவர்ஸ் வந்துடும். நான் வந்து தப்பாக சொல்கிறேன், நான் நான் ஒரு அப்ராக்சிமேட்டாக தான் சொல்கிறேன் நான். ஸோ கண்டிப்பாக நம்ம நம்ம கொடுக்கறதையும் சந்தோஷமாக கொடுக்கணும். ஏன்னா it is God's creation. இப்போது இந்த பத்து ரூபாயில் ரெண்டு ரூபா வந்து தான தர்மம் பண்ணுறா அப்படின்னா it is not your money, it's God through you, he is giving you the money. உங்களுக்கு கடவுள் கொடுக்குறாரு. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும், திருப்பி அதை சமர்ப்பிக்கணும். இப்படி ஏதோ ஒரு விதத்தில் you have to give. So அந்த money has to rotate. And அந்த மணி எப்படின்னா நம்மளோட எண்ணங்களால், அது நல்ல எண்ணங்களால் அது ரொட்டேட் ஆகும். இப்போ புஷ்பங்களை நான் வச்சேன், பத்து பூ வச்சு, சுவாமி நீ பத்து பூவில் ரொம்ப அழகாக இருக்கப்பா சுவாமி, ரொம்ப thanks அப்படின்னு நீ சொன்னால் நாளைக்கு உடனே கடவுள் என்ன பண்ணுறது, டுவெண்ட்டி டுவெண்ட்டி கொடுக்குறாரு. அப்போது நான் நாளைக்கு ரெண்டு ரெண்டா ரெண்டு ரெண்டாக வைக்கிறேன், இன்னும் நிறைய வைக்கிறேன், அப்பா இவ்வளோ சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு நான் சொல்ல சொல்ல என்ன ஆகும்னா இன்னும் செடிகளுக்கு அவ்வளோ சந்தோஷம் வருமா. See how the communication is. அதனால தான் எப்போதுமே நம்ம அனுபவிக்க பிறந்திருக்கோங்க, அனுபவிக்கணும். அப்போ நாளைக்கு இன்னும் நிறைய பூக்கள் வரும். அப்புறம் சுவாமிக்கு வச்சது உனக்கும் நீ தலையில் வச்சுக்கோ அப்படின்னு வரும். அப்போ என்னை பார்த்த உடனே நாலு பேர் கேட்பேன், நல்லா இருக்கேன், சரி இரு இந்தா அப்படின்னு. ஸோ it expands, அப்படி goes on and on and on. எவ்வளோ பாருங்களேன். ஸோ நம்மளோட எண்ணங்கள் தாங்க ரொம்ப இம்பார்ட்டண்ட். சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் தப்பு கிடையாது. அந்த சம்பாதிக்கிறதுலேயும் கொஞ்சம் நம்ம நாலு பேருக்கு நம்ம நாலு பேர் கொடுக்க கொடுக்க என்ன ஆகும்னா டெஃபினெட்லி you will grow. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நிறைய பேர் எல்லாரும் நன்னா இருக்கும்னு நீ நினைச்சா கண்டிப்பா அந்த கூட்டத்துல நீயும் ஒருத்தர், நீயும் நன்னா இருப்பை. ஸோ கண்டிப்பா நம்ம எண்ணங்களும் நன்னா இருக்கணும். அப்போ நீ கொடுக்க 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 கண்டிப்பா பிரபஞ்சமும் உங்களுக்கு நன்னா கொடுத்து சுபிக்ஷமா வச்சிருக்கும். இதுதாங்க இந்த சாராம்சு. சப் சப்ஸ்கிரைப் பண்ணாதவா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணாதவா பண்ணுங்க, கமெண்ட் அடிக்காதவா கமெண்ட் அடிங்கோ. And if you find my message is informative, try to share among your contacts. Bye.